பாப்பா போடு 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 வேலை ஏத்து வேலை பாவானா இருக்கே என்ன கரிசன்றையா ஒண்ணுக்கு யாரும் பாருங்க இவன் இங்கே அம்மண்டா இவனா பசந்தோட தாப்புனாரு இவனா அப்பா அவர் கல்கத்தா டேய் என் வீட்டுக்குள்ள கால வைக்க உனக்கு எவ்வளவு தைரியம் ஜாதி கட்ட பயணம் பொறா பொறா என்னங்கப்பா இதுதான் சார்ந்தோட அப்பா ஆமாண்டா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிட வேண்டியது ஏய் இவங்க ரெண்டு பேரும் சதி செஞ்சா உன்ன மயக்கிருக்காங்க விஷயம் தெரிஞ்சா இவங்கள நீயே வெட்டி போட்டுருவேன் முதல்ல இவங்கள வெளியே போட்ட சொல்லு அப்பா ஹம் டேய் வெளிய உரம் இல்லையா நிதானமா இருப்பா

தலையை வெளியே நீட்டாம ராத்திரியோட ராத்திரியா தப்பி ரெண்டு பேரும் பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க அங்க போன உடனே ஒரு குழந்தை அநேகமா இந்த பொண்ணாதான் இருக்கணும்னு நினைக்கிறேன் உறந்துச்சு உடனே உங்க அத்தைய செத்து போயிட்டாங்க இவன் இந்த பொண்ணை தூக்கிகிட்டு எங்கயே வெளியூருக்கு ஓனித்தான் இவ்வளவுதாப்பா விஷயம் அதனால நெல்ல வார்த்தை சொல்லி நாலு காசு குடுத்து ரயில ஏத்து அனுப்பப்பா ஊர் பெரியவங்களுக்கும் சொல்றேன் நாம கிராமத்துல இருந்தாலும் உலக போக்கு ஓரளவு புரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா சொல்லு காதல் கல்யாணம் மற்றதை விட ரொம்ப சிறப்பானது ஒண்ணு ரெண்டாவது குலம் கோத்திரம் ஜாதி சம்பிரதாயம் இதெல்லாம் இப்ப தேஞ்சி மறைஞ்சு போய்கிட்டு இருக்கிற விஷயம் இன்னமும் சொல்ல போனா குலத்தை வச்சு குற்றங்கூற பேசுறது சட்டப்படி பெரிய குற்றம் அப்படி பேசுறவங்களுக்கு கடுமையான தண்டனை கூட கிடைக்கும் அப்பா சாந்தி உங்க சொந்த தங்கச்சியோட பொண்ணு நமக்கு நல்ல மனசு இருந்தா இரக்கம் இருந்தா நாம் தானே அவங்களுக்கு ஆதரவு கட்டிக்க போறவனா எனக்கு இல்லாத அவமான கல்யாணம் பண்ணிக்கிறத விட எனக்கு வேற மகன் சென்னை இருக்கும் அதனால உங்களை எல்லாம் ரொம்ப வணங்கி கேட்டுக்கிறேன் இந்த கல்யாணத்தை எப்படியா நடத்தி வைங்க செய்து தயவுசெய்து மறுக்காது நான் முடிவா சொல்றேன் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதா ஆமா நான் சொல்றேன் கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும் தம்பி அது தப்பு ஊர் பக நல்லதில்ல அப்பா என்ன அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி சாந்திதான் என் மனைவி இது கடவுளை வந்தாலும் தடுக்க ராஜா ராஜா மரணம் இல்லடி போய் உன்னை இந்த ஊர் நான் எல்லாம் நானும் இங்க இருக்க தயாராயிருந்தேன் விருந்தாளிகள் என்ன சந்தோஷம் தானே எந்த விசேஷத்துக்காக நாங்க இந்த விருந்த ஏற்பாடு பண்ணமோ அந்த விசேஷமே நின்னு போச்சு அப்புறம் சோத்துக்க போயா

என்ன பெத்த உத்தமி ஒத்த ஜாதி எங்க அப்பனுக்குத்தான் புத்தி இல்ல ஆம்பளையா பிறந்துட்டா ஒரு பொம்பளைய காலைக்கு நின்னு கட்டாயமா சரி இல்ல சேத்துல வளர்ந்த இந்த மனுஷனுக்கு ஏன் இந்த பேரா தாந்தி புத்தி இருந்தா பெத்ததும் தாய் செத்த மாதிரி தானே செத்து இல்ல இது ஈன பிறவி பழி நிறைஞ்ச பாவ பிறவி பெத்த சிசுவியாவது கொண்டாடு கிருண்டையும் செய்யாம பருவ பெண்ணா வளர விட்டு உருவத்தையும் உதிரத்தையும் நெருப்புல போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொல்ல வச்சு அதுக்கப்புறம் ஏன் குழி தோண்டி பொதுக்க வைக்கணும் என்ன பைத்திய சாந்தி உங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு குத்தமும் செய்யலை இப்ப ஒன்னைய எடுத்துக்கயேன் என்ன ஜாதி என்ன குலம்னு கேட்டா என்ன கல்யாணம் செஞ்சு ஆசைப்பட்ட பாரு ஜாதி வேதங்கிற கண்மூடித்தனம் எல்லாம் மண்மூடி போய் எத்தனையோ காலமாச்சு நான் சொல்றதுக்கே உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்காக தானே என் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு உங்க கூட வந்திருக்கு ஜாதி சாதி ஒண்ணுக்கு முதல்ல என்னன்னு உங்க குடும்பத்துக்கு அவமானம் வர கூட இப்பவே என்ன பாவம் செய்தேனும் நான் இவ்வளவு கீழான பிரிவு எடுத்துக்க பெத்தவங்களை விட்டு பிள்ளைய பிரிச்சேங்கிற பழி வேற எனக்கு வரணுமா தயவு செய்து எங்களை அந்த நடுத்தரவிலேயே விட்டுட்டு நீங்க போயிடுங்க உங்களுக்கு கோடி கும்பிட போயிடுங்க என்ன மறந்துடுங்க அப்படி சொல்லாத சாந்தி சொல்லாத முடியாது அப்படித்தான் சொல்லுங்க போயிடுங்க கொஞ்சம் கூட இறக்கவே இல்லை ஒன்னு நம்பி நான் வந்தேன் பாரு

ராஜா எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன் இந்த ரவுடிதான் ப்ரப்போஸ் செய்தோம்னா அவங்க சரி சரி இவங்க எல்லா ஸ்டேஷன் கொடுவாங்க என் மாணவன் போச்சு என் மானமே போச்சு ஏன்டி பயமா நடுங்கிட்ட ஹ என்கிட்ட பாஞ்ச நான் மானத்தை போச்சொன்னேன் போலீஸ் போய் எப்படி வந்துச்சுன்னு கேக்குறேன் நான் போய் கூட்டி வந்த வெத்தை மனசு கேக்கல பாவம் அண்ணன் மேல தான் அம்மா குயிராச்சாதான் கூட்டிட்டு வந்தாங்க டேய் எங்க பாரா பாரaingே இது பாரaingே நீதானே போலீஸ் கூப்டாய் அப்பா இங்க நொடறே என்ன பாத்தியா மாதிரி கேட்டிங்க உங்க காரடியிலே வந்து உயிரை விட்டுறவே அவங்க ஏதோ சொல்லிட்டா அதுக்காக நீங்க உயிர் விட்டுட்டு நான் என்ன ஆகுறது விதவை ஆகிறது நல்லா தின்னுட்டு கொழுபம மாதிரி உட்கார அப்பா மருமகளே மாமா உங்க ரெண்டு பேரும் உடம்பு கொஞ்சமாவது சூடு சொன்ன இருக்கா எனக்கு இருக்கு அவளுக்கு இருக்க பாத்துட்டு வர நாள் தவறாமல் தலையில் தலை அடிச்சுக்கிற உங்க ரெண்டு பேரை பத்தி ஒரு நல்ல வார்த்தை என்ன நல்ல வார்த்தை வேணும் உங்களுக்கு இந்த பொண்ணு எப்படா முழுகாம இருக்க போகுது

எத்தனை நாளைக்குதான் நீங்க இதையே நினைச்ச நினைச்சு அழுது உள்ள ஒரு பெண்ணா எப்படி அழாம இருக்க முடியும் நீங்க விட்டு ஒரு உறுதி கொடுங்க பிரிஞ்சு போன இந்த குடும்பத்தை நான் ஒண்ணு சேர்க்கிறேன் இதுக்கு ஒரு வழி இருக்கு அந்த வழிதான் அப்பா மனசை மாத்தும் நீங்க உறுதி கொடுத்தா இந்த காரியத்தை நான் அழகா திட்டம் போட்டு வெற்றியா முடிக்கிறேன் அதுக்காக என் உயிரை கூட கொடுக்குறேன் இது உறுதி சத்தியம் அண்ணே அப்புறம் நான் எது கேட்டாலும் மறுக்க கூடாது மாறக்கூடாது கண்டிப்பா நான் மாற மாட்டேன் வெரி குட் மாமா நீங்க தான் சாட்சி ரைட்டோ நான் வரேன் உமா கல்கத்தா அண்ணில சாந்தி ஆமா அவங்க இப்ப மாங்கா திங்கிறாங்க அப்படியா அவங்க பிடிச்சோ செஞ்சவங்க அவங்களா அப்போ நம்மள நாமே திட்டிக்கிறதா சொல்றத கேளேன் இதே சமயத்துல நீயும் தாயாக போறதா நான் ஒரு கதை கட்டி விட போறேன் என்ன ஏன் ஏன் சாக்கட்சியமா இருக்கிற கதை தானே சொல்றேன்

ஐயோ இங்க இருந்தா மாங்கா சிம்பே அப்புறம் அப்புறம் ஐயோ ஐயோ இந்த பொம்மைய பாத்தியா விளங்குற ஆமாங்க தெரியுதுல்ல இப்ப போய் அப்பா சொல்லிடுங்க முக்கியமான சமாச்சாரம் நீ ஊருக்கு போறதுக்கு அப்புறம் நான் இங்க இருந்து காகிதம் போடுவேன் நீ அதுக்கு அடிக்கடி பதில் போடணும் நாங்க குழந்தை அழகா வளருது அடிக்கடி வயிற்ற வதக்கிடுங்க என்னங்க குழந்தை வதக்கமா இல்ல மாமாவே வதப்பார ஐயோ ஆண்டா இவளுக்கு இன்னைக்கு தகுந்த அனுபவத்தை கொடுக்க போறீங்க

அதிலும் அது இங்க இருந்தாச்சுன்னா உடம்பே அலட்டிக்கும் அதுக்காக சொல்றேன் தேங்க் யூ டாடி உமா கட்டி படுக்க எல்லாத்தையும் கட்டி வை கட்டத்தான் அது தெரியுது நீ போய் கட்டி வைங்கடா இல்ல அதுக்கு சொல்ல இல்ல கொடுக்காத ஜாக்கிரதை போடா करेक्ट पाची

அந்த பேரு நான் சொல்ல மாட்டேன் ஓஹோ பேர்ல நான் மறந்தே போயிட்டேன் அப்போ நிச்சயம் உனக்கு எனக்குமா சேர்ந்து கபளா கூப்பிட்டு இருந்தேன் அங்கே பாட்டு போய் சாப்பிடுங்க பாத்தி எப்ப ஊர்ல இருந்து வந்த இப்பதாங்க ரயில விட்டு இறங்கணும் நேரம் இங்கதான் வரும் அப்பா என்னங்க மார்க்க கூட கேட்டாங்க என்னங்க இங்க பாருங்க யார் ஜாடி சொல்லுங்க சரி சரி நீங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வழி மேல தங்கச்சி நீ வீட்டுக்கு வா என்ன பாத்தா ஓஹோ வெறும் எப்படி போறதுன்னு யோசனை பண்றியா சொல்ல நீங்களே சொல்லுங்க நான் எப்படி சொல்றது ஏ என்ன வேணும் சொல்லுங்க உங்க மகனை எனக்கு எதுக்கு நான் வணக்கிறேன் என் மகன் என்ன சொல்றீங்க ஆமா பேர குழந்தைய பாக்கணும் பேர குழந்தையோட சதா கொஞ்சணும் இதே பேச்சு இதே கவரை எங்க அப்பாவுக்கு இதை நான் கூட உங்ககிட்ட ஆமா போய் எங்க அப்பா கிட்ட காமிச்சு பேர குழந்தை வேணும் வேணும்னு கேட்டீங்களே இதை பத்தி நான் குழந்தை வந்துட்டான்னு காமிக்க போறேன் அஜயோ என் பிள்ளைன்னு தெரிஞ்சா அவரு கையால கூட தொடமாட்டாரு உங்க மகன் தெரிஞ்சாதான் தொடமாட்டாரு போக போறது ஏமாறாம தான போக போறான் என்ன தமாஷ் பண்றீங்களா இல்ல நீ எங்க திட்டமே அதுதான் உங்ககிட்ட சத்தியம் வாங்கினதுக்கு அப்புறம் நானும் உமாவும் கூடி பேசிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வந்தோம் அப்புறம் அப்பாவை பார்த்து உமாவுக்கு குழந்தை பிறக்க போறதா ஒரு பெரிய நாடகமே ஆடியாச்சு அச்சோ இது என்ன நியாயம் இப்ப என்ன செய்ய பாருங்க குழந்தையோட போனா தான் நாங்க பழக்க முடியும் பயப்படாதீங்க குழந்தைய பார்த்ததும் கொஞ்ச நாள் அப்பா ஆளே மாறிடுவாரு அவருக்கு குழந்தைகிட்ட பாசம் வளர வளர சமயம் பார்த்து இந்த உண்மையை சொல்லி விரிஞ்ச குடும்பத்தை நான் ஒண்ணு சேர்க்கிறேன் என்ன நம்ப வேண்டும் பாருங்க கண்டிப்பா சொல்றேன் நீங்க செய்த சத்தியத்தை அம்பிதா எத்தனை ஏற்பாடு நான் செஞ்சிருக்கேன் இந்த மாதிரி நேரத்தில் நீங்க குழந்தை கொடுக்கலன்னு சொன்னா ஆய்வு பூரம் நீங்களும் தனியா இருக்க வேண்டியதான் எங்களையும் அப்பா வீட்டை விட்டு பரப்பிடுவாரு அண்ணி இப்ப உங்க முடிவு சொல்லுங்க எப்படி கொடுப்பேன் அவர் வந்து கேட்டா என்ன பார்த்து சொல்லுவேன் உமா நான் என்னமா செய்வேன் பாருங்க அண்ணனை எப்படியும் சமாதானப்படுத்த குழந்தையாடுங்கக்கா வேண்டாம்